எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் 20, நீளம் 70ன்னு சொல்லிட்டு 1400 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு 450 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வடக்கு பார்த்தமான mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் கங்கனாம்புத்தூர் பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம். நீடூர்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த லே அவுட் அமைந்துள்ளது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு, உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. வேணுங்கிறவங்க நமது தொலைபேசியினை தொடர்பு கொள்ளவும். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நல்ல ஒரு 2 BHK house கட்டுறதுக்கு கார் பார்க்கிங்கோட கொல்லை பக்கமும் வச்சுக்கிட்டு ஒரு வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. இபி சர்வீஸ் லைனும் பக்கத்துலேயே இருக்குது. ஓரளவு குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இந்த நகர் அமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய லேஅவுட்டாக தான் இருக்குது. ஒரு 200லேருந்து 300 பிளாட்டுக்கிட்ட இந்த லே அவுட் அமைச்சிருக்காங்க. அதில் இடத்த வாங்கினவங்க திரும்ப ரீசேல் பண்ணுறாங்க. நகர் பிரிவில் தான் வருது. பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு. 2016க்கு முன்னாடி போட்ட லே அவுட்டுன்றனால வெறும் பஞ்சாயத்து அப்ரூவ்டோடு இருக்குது. நம்ம டிடிசிபி வேணும்னாலும் டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கிக்கலாம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நன்றி, வணக்கம்.